சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே நீட் தேர்வு அச்சத்தால் மேலும் ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். ஒரே மாதத்தில் மூன்றாவது உயிரிழப்பு இது என்று கூறியுள்ள அவர், நீட் தேர்வுக்கு முடிவு கட்டுவதில் இனியும் தாமதம் காட்டக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள முத்தையம்பட்டியைச் சேர்ந்தவர் செல்வராசு. இவரது மகள் சத்யா ஏற்கனவே பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றதுடன் நீட் தேர்வையும் எழுதியுள்ளார். அதில் போதிய மதிப்பெண்கள் கிடைக்காத நிலையில் மீண்டும் நீட் தேர்வு எழுதுவதற்காக சேலம் ஜலகண்டாபுரத்தில் உள்ள தனியார் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வந்துள்ளார். நீட் தேர்வுக்கு இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருக்கும் நிலையில் இம்முறையும் தம்மால் அதிக மதிப்பெண் பெற முடியாதோ என்ற அச்சத்தில் கடந்த முப்பத்து ஒன்றாம் தேதி நஞ்சு குடித்து தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். அதைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சத்யா நேற்று உயிரிழந்தார். இதனால் அந்த கிராம மக்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதனிடையே பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் நீட் தேர்வு அச்சம் காரணமாக நஞ்சு குடித்து மாணவி தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். சத்யாவை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு மருத்துவ படிப்பை ஏழை மற்றும் கிராமப்புற மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக மாற்றுகிறது என்பது மட்டுமின்றி அவர்களின் தன்னம்பிக்கையையும் சிதைக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த எட்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் உயிரிழந்ததற்கு இதுதான் காரணம். நடப்பாண்டில் மட்டும் கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் தேதி முதல் நேற்று வரையிலான ஒரு மாதத்தில் மூன்று மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். நீட் தேர்வு ஒழிக்கப்படவில்லை என்றால் மாணவ மாணவியரின் தற்கொலைகள் தொடர்வதையும் தடுக்க முடியாது. இந்தியாவில் நீட் தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டு எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் அதனால் ஏற்பட்ட பயன்கள் என்ன, பாதிப்புகள் என்ன என்பது குறித்து நடுவண் அரசு ஆய்வு நடத்தியிருக்க வேண்டும். அவ்வாறு ஆய்வு செய்திருந்தால் மருத்துவக் கல்வியின் தரத்தை அதிகரிக்கவோ மருத்துவ கல்வி வணிகமயமாவதை தடுக்கவோ நீட் தேர்வு எந்த வகையிலும் உதவவில்லை என்பதை உணர்ந்து அதை ரத்து செய்யும் முடிவை நடுவண் அரசு ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் நடுவண் அரசு அத்தகைய ஆய்வு எதையும் மேற்கொள்ளவில்லை. அதேபோல் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நாளே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி அளித்த ஆட்சிக்கு வந்த திமுக புதிய சட்டத்தை நிறைவேற்றி நடுவண் அரசுக்கு அனுப்பியதுடன் கடமையை முடித்துக் கொண்டது. அதன் மீது தொடர் நடவடிக்கை எடுத்து நீட் தேர்வை ரத்து செய்ய முயற்சி செய்யவில்லை. நுழைவுத் தேர்வுகள் மாணவர்களின் உயர்வுக்கு வகை செய்ய வேண்டும். மாறாக மாணவர்களின் உயிர்களை பறிப்பதாக இருக்கக்கூடாது. மாணவர்களை கொல்லும் நீட் தேர்வை இனியும் தாமதிக்காமல் நடுவண் அரசு ரத்து செய்ய வேண்டும். தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் குடும்பத்திற்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் கல்வியை விட உயிர் பெரிது என்பதை உணர்ந்து தற்கொலை முயற்சிகளை மாணவ செல்வங்கள் கைவிட வேண்டும் என anbumani ramadoss கேட்டுக் கொண்டுள்ளார்.